தமிழக மக்கள் அனைவருக்கும் ஸ்டாண்டர்ட் இன்ஃபோ மீடியாவின் வணக்கம். சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றுதான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இனிமேல் சென்ற இடமெல்லாம் செருப்பு என்று சொல்லும் அளவுக்கு திமுகவின் உயர்மட்ட நிர்வாகிகள் செல்லும் இடமெல்லாம் அவர்களுக்கு செருப்பு, விளக்குமாறு, அடி, உதைதான் விழுகிறது. எந்த நேரத்தில் பெயர் வைத்தார்களோ தெரியவில்லை. திமுகவின் இளைஞரணி தலைவர் Udhayanidhi STALIN சமீபத்தில் எங்கேயோ செம உதை வாங்கியிருக்கிறார். தமிழகத்தின் அரியலூர் மாவட்டம் திருமானூரில் மக்கள் தலைவர் ஐயா GK. Moopanar அவர்களின் பாராளுமன்ற நிதியில் அரங்க மேடை அமைக்கப்பட்டு பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் கிராம பயன்பாட்டிற்காக ஒப்படைக்கப்பட்டிருந்தது. மேலும் அரசியல் கட்சிகள் தேர்தல் பரப்புரை சமயத்தில் இந்த இடத்தை தான் பயன்படுத்த வேண்டும் என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் 24/12/2020 அன்று அத்தகைய அரங்க மேடையை மறைந்த கருணாநிதியின் பேரன் திமுகவின் உதயநிதி வருகிறார் என்ற ஒரே காரணத்திற்காக அவசர அவசரமாக யூனியன் சேர்மன் நிதியில் வேலை பார்த்து கட்டியது போல் அரங்க மேடையின் பெயரான ஐயா GK. Moopanar அரங்கம் என்ற பெயரை அழித்து விட்டிருக்கிறார்கள். ஆட்சிக்கு வரும் முன்பே இந்த அராஜக செயலில் ஈடுபடும் திமுகவை கண்டித்து திமுகவின் உதயநிதி வாகனத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் மாணவர் அணி மாநில துணைத் தலைவர் மனோஜ் மற்றும் ஜோதிமணி ஆகியோர் தலைமையில் வழிமறித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் தங்களது கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோல் dayanidhi maran பாமக தலைவர் ராமதாஸை பற்றி அவதூறு பேசியதாக அதன் தொண்டர்களால் தாக்கப்பட்டு துண்டை காணோம் துணியை காணோம் என்று தப்பித்து ஓடியதாக செய்தி. அதேபோல் கனிமொழியும் எங்கோ வாங்கி கட்டியிருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழக மக்கள் விழித்து கொண்டு விட்டார்களோ என்று நினைக்க தோன்றுகிறது. இதனால் பெரும் பீதியில் இருக்கின்றன திமுகவின் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள். அவர்கள் திமுகவின் பிரச்சார நிகழ்ச்சியில் இருந்து எப்படியாவது தப்பித்தால் போதும் என்று ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பணம் கொடுத்து ஆள் பிடிக்க கட்சியில் ஆள் கிடைக்காமல் திமுக திணறி வருவதாக கேள்வி. இதற்கு காரணம் திமுக கையில் எடுத்திருக்கும் பிரச்சார யுக்தி. பல புழுகு மூட்டைகளை பிரச்சாரத்தில் அவிழ்த்து விடுகிறார்கள். தமிழக மக்கள் முட்டாள்கள், என்ன சொன்னாலும் நம்பி விடுவார்கள் என்று நினைத்து ரேஷன் கடைகள் முதல் போலீஸ் ஸ்டேஷன்கள் வரை அனைத்தும் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து நிலையங்களையும் இவர்கள் ஆட்சியில் தான் திறந்ததாகவும் பல நம்ப முடியாத புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு திமுக செய்ததை அனைத்தையும் சொன்னால் மற்ற மாவட்டத்துக்காரர்கள் பொறாமைப்படுவார்கள் என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அளந்து விட்டிருக்கிறார்.
இது அனைத்தும் தமிழக மக்களை பீகார் மக்கள் போல் முட்டாப்பயல்கள் என்று நினைத்து பிரசாந்த் கிஷோர் அமைத்துக் கொடுத்த பிரச்சார யுக்திகள். திமுக தலைவர் மட்டுமல்ல, அதன் நிர்வாகிகளும் இதுபோல் பேசிக்கொண்டு திரிந்தால் அடித்து விரட்டப்படுவது மட்டுமல்ல, ஒரு தொகுதியிலும் டெபாசிட் கிடைக்காது. அப்புறம் திமுக தொண்டனே அந்த கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். இனியும் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு பேசினால் எதிர்க்கட்சி அந்தஸ்தாவது மீண்டும் கிடைக்க வாய்ப்புண்டு என்று தமிழக மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். நன்றி.